ஓம் சாந்தி. கருணை என்பது கடவுளினுடைய குணமாக இருக்கு. இப்போ நம்ம எல்லார் மேலேயும் நமக்கு ஒரு அன்பு இருக்கும். எல்லாருக்கும் நாம் அன்பு காட்டுறது, அன்பாக பேசுறது, இல்லை அவங்களுக்கு உதவி செய்கிறது, கஷ்டம் வந்தால் நமக்கு ஒன்று நல்லது செய்கிறாங்கன்னா திரும்ப நாம் அவங்களுக்கு நல்லது செய்கிறது, அன்பு காட்டுறது, இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் இந்த கருணைங்கிறது என்ன அப்படின்னா, யார் நமக்கு தீமை செய்கிறாங்க, இல்லை அவங்களுக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க நல்லவங்களே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, அவர்கள் மேலேயும் நம்ம காட்டக்கூடிய ஒரு விஷயம்தான் கருணை. அவங்க அன்பு காமிக்கிறதுக்கு அவங்க தகுதியே இல்லை, அவ்வளோ மோசமாக இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அவங்களுக்கு நம்ம இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை, செய்யக்கூடாது, ஏன்னா எனக்கு இவ்வளோ தீமை பண்ணியிருக்கிறாங்க அவங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கலாம். ஆனாலும் கூட அதையும் தாண்டி அவர்களுக்கு ஒரு நல்லதை என்னால் செய்ய முடியும், ஏதாவது ஒரு உதவியை நான் என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னா அதை கொடுக்கறதுக்கு முன்னே வருவது, அவங்களுக்கு கூட எண்ணத்தில் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறது, மன்னித்து விடுவது, இதெல்லாம் தான் கருணை காட்டுவது. இப்போ கருணை காட்டுவது ஒரு கடவுளோட மிகப்பெரிய குணமாக இருக்கு. அப்போ அந்த ஒரு குணமானது நமக்கு கொண்டு வந்தோம் நம்ம வாழ்க்கையில். அது போல் சில சூழ்நிலைகள் இருக்குது, மனிதர்கள் இருக்காங்க, அதை நம்ம கருணை காட்டுறோம் அப்படின்னா முதல்ல அதுக்கு நமக்கு தான் நல்லது ஏற்படும். ஏன்னா நம்ம மனது எந்த அளவுக்கு யார் மீதும் எந்த விதமான நம்ம தீமை செய்கிறவங்க மீதும் எந்த விதமான ஒரு நெகட்டிவான எண்ணம் இல்லாமல் நம்ம மாறிடுறோமோ, மன்னிச்சிடுறோமோ, அவங்களுக்கும் நல்லது நினைக்கக்கூடிய அளவுக்கு நம்ம உயர்ந்துடுறோமோ, அப்போ எந்த ஒரு விஷயமுமே உலகத்தில் நம்மளை டிஸ்டர்ப் பண்ண முடியாது. நம்ம தான் மிகப்பெரிய பலசாலியாக இருக்கின்றோம்னு அர்த்தம். அப்போ அந்த கருணைங்கிற குணம் நமக்கும் நன்மை செய்து மற்றவர்களுக்கும் நன்மை செய்து மற்றவங்களையும் மாற்றும், மற்றவர்களுடைய நெகட்டிவான எண்ணங்கள், சுபாவங்கள் அதையும் கூட அது மாற்றிவிடும். ஓம் சாந்தி.